இருங்க, இது வந்து இந்து மக்கள், நம்ம இந்து மக்கள்லாம் இந்து மக்களோட ஒற்றுமையை நிரூபிக்கணுங்கிறதுக்காக நம்ம ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில முருக பக்தர்கள் மாநாடு நடக்க இருக்குது. அந்த மாநாட்டுக்கு இங்க கோயில்ல இருக்கக்கூடிய இந்து மக்களுக்கு ஒரு இன்விடேஷன் கொடுக்கறதுக்காக நாங்க வந்தோம். இந்த கோயில்ல அறநிலைத்துறைங்கிற பேர்ல ரவுடி கும்பலை வச்சுக்கிட்டு இந்த மத பிரச்சாரம் பண்றீங்களான்னு இந்து கோயில ஏன் கோயில்ல கேக்குறாங்க. இங்க தமிழ்நாட்டுல அறநிலைத்துறை தான் நடந்துட்டு இருக்குதா, இல்ல ரவுடிகளோட ரவுடிகளோட கூடாரமா அந்த கோயில்லாம் மாறிட்டு இருக்குதா? எனக்கு இதுக்கு விளக்கம், சரியான விளக்கம் தெரியல. இங்க இந்து இந்து கோயில்ல இந்து மக்களுக்கு நாங்க முருக முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்குது, நீங்க எல்லாம் வாங்கன்னு சொல்லி எங்களோட சொந்தங்களுக்கு ஒரு அழைப்பிதழ் கொடுக்க வந்தா ஒரு பிஜேபி மாவட்ட தலைவர் எனக்கே இங்க பாதுகாப்பு இல்ல. அப்ப சாதாரண மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? இங்க திருநீர் போட்டுக்கிட்டோ இல்ல குங்குமம் வச்சுக்கிட்டோ மகளிர் எப்படி பாதுகாப்பா நட நடமாட முடியும்? நம்ம தமிழக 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 முதலமைச்சர் வந்து ஒரு அரசாங்கத்துல.